எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகளில் இந்த ராசி தாங்க முதல் ராசி. அதாவது மேச ராசி அன்பர்கள் தான். நல்லா இருக்கிறவங்களுமே இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இவங்களோட நார்மலான இயல்பே அதுதாங்க. எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் இவங்க வந்து நல்லா இருக்காங்களான்னு பார்த்தா கட்டாயம் இல்லை. கடந்த காலத்தில் ரொம்பவும் பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சிருப்பாங்க. எப்படா இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே வருவோம் அப்படின்னு ஏங்கி தவிச்சிருப்பாங்க. ஆனாலுமே ஜெயித்தவர்கள் பலருமே மேசராசியில இருக்காங்க. கடந்த காலத்துல மேசத்துக்கு எல்லாருக்குமே வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் எல்லாம் நிறைய விஷயத்துல ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிறதுக்கு அவங்க ரொம்பவும் போராடி இருப்பாங்க. விழுந்து கிடக்கிறவங்க எழ முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அமோகமாக அமைய போகுது. எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், என்ன என்ன விஷயங்கள் உங்களுக்கு பாதகமாக இருக்கும், எந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக செயல்படணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேசம் ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்பிக்கை வச்சு செயல்படுத்துவாங்க. நாலு பேர் சொல்றதுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தமோ கவுத்தமோன்னு செய்ய மாட்டாங்க. அவங்களோட மனசுக்கு இது சரியா செஞ்சா சரியா வரும் அப்படின்னு ஒரு கணக்கு போடுவாங்க. அந்த கணக்கு தீர்வு கரெக்டாக வந்தால் மட்டும்தான் இவங்க அந்த செயல்லையே இறங்குவாங்க. முன்னோக்கி வச்ச காலை யாருக்காகவும் எதற்காகவும் பின்னோக்கி வைக்க மாட்டாங்க. எல்லோருக்குமே நல்லது பண்றேன், ஆனா எனக்கு எந்த நல்லது நடக்கல அப்படின்னு நீங்க சொல்றது புரியுதுங்க. உங்களோட இயல்பே அதுதாங்க. யாருக்குமே எந்த வகையிலுமே சொல்லாலையும் செயலாலையுமே மற்றவங்களுக்கு எந்த ஒரு செயலாலையும் தீங்கு விளைவிக்க மாட்டீங்க நீங்க. ஆனா உங்களுக்கு பார்த்தா சுத்தி இருக்கிற எல்லாருமே ஒன்று சேர்ந்து தீங்கு செஞ்ச மாதிரி இருக்கும் உங்களோட சூழ்நிலைகள். ஏன்னா கடந்த காலங்கள்ல அவ்வளவு நெருக்கடிகளை செஞ்சிருப்பீ சந்திச்சிருப்பீங்க. ஒரு படி ஏறினா பல படி சறுக்கி விழுந்திருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருமே உங்களை பார்த்து ரொம்பவும் கேலி பண்ணியிருப்பாங்க. உங்களோட ஒவ்வொரு காரியங்களுமே நல்லா இருக்கும், ஆனால் அதோட முடிவு சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுத்துருக்காது. அவ்வளவு கஷ்டங்கள் அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க கடந்த காலத்தில். ஆனால் பிறக்க போகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் சரிங்க, இப்போ பிறந்திருக்கும் மார்கழியும் சரி, இனிமே நீங்க வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வெற்றி பாதையை நோக்கி அமைய போகிறது. மார்கழி மாதத்தில் இருந்து அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் பல விஷயத்துல நடக்க போகுது. அது என்ன மாதிரியான விஷயங்கள், இதையுமே நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் ஸ்ரீ வராகி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லி மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. ஏன்னா எந்த ஒரு செயல்லையுமே அதில் ஏற்படும் காரிய தடைகள் விலக வராகி அம்மன் உறுதுணையாக இருப்பாங்க. வராகி அம்மன் வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டுட்டு கட்டாயம் உங்களோட செயல்களை செய்யுங்க. அதில் ஏற்படுகிற காரிய தடைகளும் கஷ்டங்களும் நீங்கும். அதனால தாங்க சொல்றோம், மேச ராசிக்காரங்களுக்கு மார்கழி மாதம் பிறந்த உடனேயே நல்ல காலம் பிறக்க போகுது. ஒரு விடிவு காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே பலனாக இந்த வருடம் உங்களுக்கு அமைய போகுது. அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதன்படி நடக்க நடக்க போகிற காலம் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சூரியனை மையமாக வச்சுதான் மாதங்கள் நகருது. மேச ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் ஒன்பதாம் வீட்டுல பாக்கியஸ்தானத்துல அமரப்போகிறார். நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்திருந்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடைய போகிற ஒரு பொன்னான காலம்தான் இனி வரும் காலம். காதல், திருமணம், மனதிற்கு பிடித்த ரம்யமான சம்பவங்கள், நீண்ட நாட்களா யாரையாவது சந்திக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அது அப்படியே தள்ளி தள்ளி போயிருக்கும். அந்த நபர்களையுமே சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களை பத்தி மற்றவங்க நிறைய குறை சொல்லியிருப்பாங்க, வீண் பழியெல்லாம் சுமத்திருப்பாங்க. அந்த வீண் பழி குறை எல்லாமே மறைந்து உங்களுக்கு புதிய புகழ் ஓங்கும் ஒரு உன்னதமான வருடமா இந்த வருடம் அமைய போகுது. கார்த்திகை முடிஞ்சு மார்கழி வரும் காலமே இந்த மேச ராசி அன்பர்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அஷ்டமத்துல சூரிய பகவான் பயணிக்கிறார். மார்கழி பிறந்ததுமே அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வராருங்க. இதன் மூலம் உங்களோட பிள்ளைகளுமே உங்களோட சொல்படி நடப்பாங்க. இதன் மூலம் உங்களுக்கு குடும்பத்துல நிம்மதியான உறக்கம் இருக்கும். இது வரைக்கும் தூக்கமே இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா நீங்க? உங்களுக்கு உங்களோட குடும்பமும் சரி தொழிலும் சரி நீங்க நினைக்கிற விஷயங்களை அப்படியே டக்கு டக்குன்னு சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. ஆனாலும் வீட்டுல அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வருங்க. ஆனாலும் அது பெரிய அளவுல உங்களை பாதிக்காது. உங்களோட நண்பர்களுமே உங்களை புரிந்து கொண்டு நடப்பாங்க. உங்களோட நண்பர்களின் வருகையால் வீடே களைக்கட்டி இருக்கும். உற்றார் உறவினரோடு நேரம் செலவிடுவதற்கான காலகட்டம் இது. வாகனத்துல அவ்வப்போது பழுது ஏற்படலாம், கவனமா இருங்க. வண்டி வாகனத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையா கையாளுங்க. நீங்க வாகனத்தை சரி செய்ய போற இடத்துல கூட சரியான உதிரி பாகத்தை நீங்களா வாங்கி கொடுத்து சொல்லி மாத்துங்க. அதன் பிறகு என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கட்டுப்பாடா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, வீடு தொடர்பான விஷயத்துல முதல்ல இரக்கத்தை கொடுத்து பின்பு ஏற்றம் கொடுக்கும். அதனால கவலைப்படாதீங்க. ஆனா கவனமா கையாளுங்க அந்த விஷயங்களை. சட்டுன்னு கோபப்பட்டு வார்த்தையை விடுறதை மட்டும் நீங்க இந்த மாதம் கட்டாயம் குறைக்கணும் மேஷம் ராசி அன்பர்களே. ஏன்னா உங்களுக்கு இதுவரைக்கும் எவ்வளவு அடிபட்டிருப்பீங்க, அந்த அடிகளில் எல்லாமே ஒரு பாடம் கத்திருப்பீங்க. கோபத்தால உங்களோட வாழ்க்கையில நீங்க எவ்வளவு விஷயங்கள் இழந்திருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து உங்களுக்கு எல்லா கிரக நிலைகளுமே சரியான இடத்துல அமர்ந்திருக்கு. இதன் மூலம் பலன்கள் எல்லாமே சிறப்பான பலனா உங்களுக்கு அமைய போகுது. இந்த நேரத்துல போய் தேவையில்லாம கோபப்பட்டு தேவையற்ற வார்த்தைகளை பேசுறதன் மூலம் இந்த பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்குமோன்னு பார்த்தா கிடைக்காதுங்க. அதனால உங்களோட வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். கடன் கேட்டிருந்தா கூட அது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி கோபப்பட்டு சண்டை போடுறதன் மூலம் அந்த மாதிரியான வாய்ப்புகள் தள்ளி போகலாம். அப்ப நீங்க யோசிப்பீங்க, கிரகநிலைகள் எல்லாமே சரியா இருக்கு, எனக்கு மார்கழி மாசம் பிறந்ததுமே எனக்கு பொன்னான காலம்னு சொன்னீங்க, ஆனா எதுவுமே நல்லது நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது.
உங்களோட வார்த்தைகள்லையும் செயல்கள்லையும் கவனமா இருக்கணும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தொடர்வதை தவிர்க்கணும். மேலும் தொழில் ரீதியா முன்னேற்றத்தை பொறுத்த வரைக்கும் செலவு செஞ்சு நீங்க லாபத்தை அடையிற மாதிரி தாங்க இருக்கும். பத்தாம் வீட்டிற்கு அஷ்டமாதிபதி சூரியன் பன்னிரெண்டுல இருக்கிறது தொழில் ரீதியா மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு கொண்டு வரும். அது மட்டும் இல்லாம எதிரிகள் உங்களுக்கு நிறைய தொல்லைகள் தந்திருப்பாங்க. தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, வியாபார விஷயமா இருந்தாலும் சரிங்க, எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவாங்க. ஏற்கனவே குருவின் பார்வை உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் தாங்க விழுந்துட்டு இருக்கு. பிப்ரவரி வரைக்குமே தற்பொழுது ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் சூரியன் இருக்க நிம்மதியான உறக்கம், எந்த ஒரு தொல்லையும் இல்லாத நாட்களாக நகர்வது, மற்றவங்க உங்களோட சொல்படி நடந்து கொள்றது போன்ற சுப விஷயங்களை நீங்க இனிமே கண்கூட காண போறீங்க. கோபத்தை மட்டும் நீங்க கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னா ஓஹோன்னு வாழலாங்க. ஏன்னா மார்கழி மாதத்திலிருந்தே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. மேசராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று சஞ்சாரம் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அஷ்டமாதிபதியாகவும் செவ்வாய் பகவான் விளங்குறதுனால அவர் வக்ரம் பெறுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்ல பலன்களை கொடுக்கும். சென்ற மாதத்திலையும் கடந்த காலங்களிலுமே தேங்கிய சில காரியங்கள் இப்பொழுது உங்களுக்கு துரிதமாகவும் விரைவாகவும் நடைபெறும். தொழில் ஸ்தானத்துல குரு பார்வை பதிவதால தொழில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய ஒப்பந்தங்கள் லாபம் உண்டாக்கி கொடுக்கும். அதே நேரத்துல நீங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உத்தியோகத்துல உங்களுக்குரிய சரியான அங்கீகாரம் கிடைக்கும் ஒரு பொன்னான மாதமா இந்த மார்கழி மாதம் மாறப்போகுது. மேஷம் ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் வலிமையுடைய உங்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் முன்னேற்றம் தரும் மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த கால நெருக்கடிகள் அனைத்தும் விலகும், எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். தொழிலில் இருந்த நெருக்கடி நீங்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க உங்ககிட்ட சரணடையும் நிலை உண்டாகும். வழக்கு விவகாரங்களுமே சாதகமான நிலையை உண்டாக்கி கொடுக்கும். ராசி அதிபதி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த அனைத்து நெருக்கடிகளுமே விலக ஆரம்பிக்கும் ஒரு பொன்னான காலம்தான் இனிமே வரக்கூடிய காலகட்டம். வேலை வாய்ப்பிற்கு முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். இந்த வருடம் பொன்பொருள் சேர்க்கை, புதிய வீடு வாங்குறது போன்ற சுப நிகழ்ச்சிகளும் சுப விரய செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அதன் பிறகு கார்த்திகை ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே முதன்மையா இருக்கணும் அப்படிங்கிற சக்தி கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் ஒரு யோகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். முன்பு ஏற்பட்டிருந்த அனைத்து நெருக்கடிகளுமே இனி விலகிடும். மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு புதிய தெளிவோடு எந்த ஒரு காரியத்தையுமே செய்வீங்க. தைரியமா செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய வலிமை பிறக்கும் ஒரு நல்ல காலகட்டம் தான் இனிமே வரக்கூடிய காலங்கள்.
உடன் பணிபுரியவங்களை உங்கள் மீது அக்கறை காட்டுவாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் நீங்க முதன்மையா இருப்பீங்க. உங்களோட எதிர்பார்ப்புகள் அனைத்தும் எளிதில் பூர்த்தியாகும். நினைத்த வேலை நினைத்தபடி நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு உன்னத காலகட்டம் தான் இது. செஞ்சுட்டு வர தொழிலில் இருந்த தடைகளும் காணாமல் போகும். அதுவும் ஒரு சிலர் எல்லாமே புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புமே அமையுங்க. அதன் பிறகு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களோட செயல்களில் துணிவு கொண்டு செய்யக்கூடியவங்க நீங்க. உங்களுக்கு பிறந்திருக்கும் மார்கழி மாதம் ஒரு நன்மையான மாதமா அமைஞ்சிருக்கு. நீங்க நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். சனி பகவான் உங்களுக்கு ஆட்சியா சஞ்சாரம் செஞ்சுட்டு வரும் இந்த நிலையில செய்கிற தொழிலும் சரி உத்தியோகமும் சரி இதுல நிறைய ஏற்கடி நெருக்கடிகளை கடந்த காலங்களில் சந்திச்சிருப்பீங்க. அந்த நெருக்கடிகள் அனைத்தும் இனி காணாமல் போகும். உத்தியோகம் சிறப்பா இருக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்துல புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். நெருக்கடியின் காரணமா மூடப்பட்டிருந்த தொழில் நிறுவனங்கள் மீண்டும் திறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். உற்பத்தி அதிகரித்து உங்களோட வாழ்க்கையில நன்மையும் அதிகரிக்கும் ஒரு பொன்னான காலமா மார்கழி மாதத்தின் தொடக்கமே இந்த வருடங்களுமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவுல கூறின கருத்துக்களும் தகவல்களும் நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் நோட்டிபிகேஷன் மூலம் தொடர்ந்து உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். வராகி தாயின் அருளால் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.